நடுவீரப்பட்டில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் காஞ்சிபுரம் மாவட்ட பொதுக்குழு தமிழகத்தில் முஸ்லிம்களின் உள் இடஒதுக்கீட்டை 7% உயர்த்தி வழங்கவும், நீண்டகால சிறைவாசிகள் பாரபட்சம் இல்லாமல் விடுதலை செய்ய வேண்டும், தமிழகத்தில் பூரண மது விலக்கு கொண்டு வரப்பட வேண்டும் எனவும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் காஞ்சிபுரம் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் வலியுறுத்தல். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் காஞ்சிபுரம் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடுவீரப்பட்டு தவ்ஹீத் பள்ளிவாசலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினை மாநில செயலாளர்கள் முகமது யூசுப் மற்றும் காஜா மொய்தீன் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசுகையில், கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தனது தேர்தல் பிரச்சாரத்தில் முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடு உயர்த்தி வழங்கப்படும் என வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என முஸ்லிம்களின் உள் இடஒதுக்கீட்டை 7% உயர்த்தி வழங்கவும், 25 ஆண்டுகளுக்கும் மேலாக நீண்ட கால சிறைவாசிகள் பாரபட்சம் இல்லாமல் விடுதலை செய்ய வேண்டும் எனவும், தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் எனவும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக கேட்டுக்கொண்டார். இதில் மாவட்ட தலைவர் அக்ரம், செயலாளர் அஷ்ரப் அலி, பொருளாளர் அப்துல் காதர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். மற்றும் அவசர இரத்த தான முகாம்கள், சமூக சேவைகள் சிறப்பாக செயல்பட கிளைகளுக்கு கேடயங்கள் வழங்கப்பட்டது. 200க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என கலந்து கொண்டனர்.
ஒரு தனி மனிதர், ஆனால் ஒரு சமுதாயமாக திகழ்ந்த என்று அவர்களுக்கு கண்ணுக்கு முன்னால் ஒரு தேர்தல் அவர்கள் முன்னிறுத்தினார்கள். ஒரு ஹீரோவாக திகழ்ந்தார் தனி மனிதர். சிலை வழிபாட்டுக்கு எதிராக அந்த மக்களிடத்தில் அறிவுகளை சிந்திக்கக்கூடிய வகையில் எடுத்திருக்கிறார். தன்னுடைய தவறுகளை
எல்லாத்தையும் இழந்தார்கள். இழந்த அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைச்சிச்சு. எனக்கு ரெண்டு வீடு, ஒரு வீடு தரேன், இரண்டு மனைவி, ஒருத்தி தலாக் சொல்லிட்டு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, இதெல்லாம் எனக்கு எது வேணாம், கடத்தெருவை காட்டுங்க, கடத்தெருவை காட்டுங்க. போனாங்க, உழைச்சாங்க, மார்க்க பணியும் ஈடுபட்டாங்க. போய்விட்ட சிறிது நாளே பத்ரு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள் அடுத்த இடத்துல அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்களுக்கு அவர் வரல. அப்ப எல்லா செல்வத்தையும் மக்காவில இழந்துட்டு வந்து சமுதாயத்தின் மீது இருக்கக்கூடிய உழைப்பே உயர்வுமா? உழைப்புங்க இல்லைங்க. உழைப்பு என்பவர்கள் இன்னைக்கு 10க்கும் 100க்கும் மூட்டை தூக்குற உங்களுக்கு அடுத்த மனிதனுடைய கவலை அன்னைக்கு சீரழிந்து கொண்டிருக்கின்ற உங்கள் பக்கம் ஒரு முழம் நெருங்குவான். நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் ஒரு முழம் நெருங்குங்க. ஒரு கையளவுக்கு அல்லாஹ் உங்கள் பக்கம் நெருங்குவான். ஒரு கையளவுக்கு அல்லாஹ்வின் பக்கம் இறங்குங்க. அல்லாஹ் இறங்குங்க. எப்பொழுது வரும்? நாம முதல்ல சொல்றியா சொர்க்கத்திற்குரிய உயர்ந்த தூதர் சொன்னாங்க.
எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு பிரார்த்தனையை என்று கேட்டுவிட்டார்கள். ஆனால் அந்த பிரார்த்தனை நான் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன். யாருக்காக வேண்டுமானால் நரகத்திற்கு போகக்கூடிய ஒரு கூட்டம் பிரார்த்தனை நான் பத்திரப்படுத்தி கவலை நம்மளுக்கு தான் பிரச்சனை, நம்மளுக்கு தான் வியாபாரம், நம்மளுக்கு தான் குடும்பம், வேற எவனுக்கும் எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இல்லாம தலையாய பணி. வேற எந்த ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கு, கோட்டையை பிடிப்பதற்கு, எம்பி சீட்டுக்கோ எம்எல்ஏ சீட்டுக்கோ போய் கூப்பிட்டு வேற என்ன கான்செப்ட் இருக்கு சொல்லுங்க. இதன் மூலியமாகத்தான் அல்லாஹ் துன்யா வல் ஆகிரத் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக இந்த அழைப்பு பணியை வரக்கூடிய காலங்களிலும் வீரியமான முறையிலே செய்ய.